எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், சில ராஜயோகிகளுக்கு இறைவன் கிடைத்திருந்தும் திருப்தி இல்லாதது ஏன்? ஒரு ஆத்மா இப்படிதான் கேள்வி கேட்டிருக்காரு. அவர் ராஜயோகம் பல வருஷமா ப்ராக்டிஸ் பண்றாரு. அவர் என்ன சொல்ற, சில ராஜயோகிகளுக்கு இறைவன் கிடைச்சிருந்ததுக்கு கூட தன் வாழ்க்கையில வந்து திருப்தி இல்லை, ஏதோ தொலைஞ்சு போன மாதிரி ஃபீலிங் இருக்கு, காட்டில் போய் தொலைஞ்சு போன மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கு. இவங்களுக்கெல்லாம் நம்ம என்ன சொல்றது? ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ராஜயோகினா நாலு விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னு தெரியும். அமிர்த வேளையில எழுந்து ஆத்மாவை தந்தை அன்பா நினைவு செய்யணும்னு தெரியும். வாணி நாலு பக்கத்தில் இருக்குது, அது படிக்கணும்னு தெரியும். ஸ்ரீமத்தை ஃபாலோ பண்ணணும்னு தெரியும். சேவை பண்ணணும்னு தெரியும். இந்த நாலும் பண்ணுறாங்க. பண்ணுறவங்களே வந்து வாழ்க்கையை தொலைச்சி போட்டு தொலைச்சிட்ட மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. நாலேஜ் தெரியலன்னா சொல்லி கொடுத்து புரிய வைக்கலாம். ஏற்கனவே நாலேஜ்லேயே இருக்காங்க, ஆனால் வந்து வாழ்க்கையை வெறுத்து போன மாதிரி இருக்காங்க, தொலைஞ்சு போன மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. இவங்களுக்கெல்லாம் எப்படி நாலேஜ் கொடுக்கறது, எப்படி புரிய வைக்கிறது, எப்படி உங்களை பழையபடி கொண்டு வர்றது, இதை பற்றி நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் சொல்ல முடியுமா அப்படின்னு ஒரு ஆத்மா கேள்வி கேட்டிருந்தாரு. அவருக்கு தான் விடை சொல்ல ட்ரை பண்ணுறோம். பாருங்களேன், இது பரமாத்மா வானிலை டீல் பண்ணியிருக்கிறார். ஸோ இது வந்து புது சப்ஜெக்ட்லாம் கிடையாது. அதுக்கு பிரா பரமாத்மா யூஸ் பண்ணுற வார்த்தை வந்து பிராப்தி, அப்ராப்தின்னு. பிராப்தினா நம்ம கிடைக்கக்கூடிய பலன், அப்ராப்தினா பலனே கிடைக்காம ஃபீல் பண்ணுறது தான் அப்ராப்தி. ஏன் இந்த மாதிரி லாஸ்ட் ஆஃப் தொலைஞ்சு போன மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னா என்ன, ஏன் அப்படின்னு பார்த்தோம். ஃபார் எக்ஸாம்பிள், என் விஷயம் எடுத்து கடன். அப்போது நாம் எதுக்கு வந்தேன், நான் ஆக்சுவலாக எதுக்கு வந்தேன்னா, நான் ராஜயோகம் எதுக்கு எடுத்துக்கிட்டேன்னா, இறைவன்கிட்ட வந்தால் ஒரு ஆறு மாதம் கடன்லாம் முடிஞ்சிரும், திருப்பி நம்ம பழையபடி லட்சாதிபதி கோடீஸ்வரன் ஆகிடுவோம், அமெரிக்காவில் போய் செட்டில் ஆகிடுவோம், ஒய்ஃப் குழந்தையோட நல்லா இருப்போம், அப்படி ஒரு வாழ்க்கை வாழ்வோம் அப்படின்னு நினச்சி தான் வந்தேன். வந்து ஒரு ரெண்டரை வருஷம் போராட்டம் போராட்டம் போராட்டம். அப்புறம் மதுபனுக்கு போகிறேன். அப்போ நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, நீ இறைவன்கிட்ட கேளுங்க, அவர் பதில் சொல்லுவார். அப்போ இறைவன் அதுக்கு கிளியராக பதில் சொல்கிறார், இது வந்து உன்னுடைய கார்மிக் அக்கௌண்ட், உன்னோட கார்மிக் அக்கௌண்ட்ல நான் உள்ளே வர முடியாது, உன்னோடதுல வந்தால் நான் எட்நூறு கோடி பேருக்கும் வரணும், நான் உனக்கு மட்டும் இல்லை எட்நூறு கோடிக்கும் அப்பா, நீ உன் கார்மிக் அக்கௌண்ட்டை செட்டில் பண்ணு, அது செட்டில் பண்ணு நான் உதவியாக இருக்கேன், அவ்வளோதான். ஆனால் நீ தான் செட்டில் பண்ணணும், நான் செட்டில் பண்ண முடியாது, கிளியர் கட்டாக சொல்கிறார். ஸோ இந்த கணக்குக்கும், அதாவது பணத்தின் பணம்ன்ற அந்த செட்டில்மெண்ட்டுக்கும் இறைவனுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அப்படின்னா என்ன, அவர் வந்து நமக்காக நோட் அடித்து மிஷின் பைசா போட்டு கொடுத்து அதுக்கு வந்து கடன் அடை அதெல்லாம் அவர் பண்ண மாட்டார். அவர் வந்து ஸ்ரீமத்தை தான் கொடுப்பாரு. நம்ம தான் அதாவது அஷ்டசக்திகள் தெய்வீக குணங்கள்லாம் வளர்த்து கரெக்டாக சிந்தனை செய்து நம்ம பிஸ்னஸ் ஒழுங்காக பண்ணி வெளியே வர்றதுக்கான வழி நம்ம தான் பார்க்கணும். ஓகேவா? ஸோ இந்த அப்பிராப்தி வர்றதுக்கு காரணம்னா இதை அவர் பண்ணணும்னு நம்ம எதிர்பார்க்கறதுனால.
புரியுதுங்களா? ஸோ இது புரிதலில் ஒரு ஃபைன் டியூனிங் ப்ராப்ளம் இருக்கிறதுனால தான். அதே மாதிரி இந்த ராஜயோகிகளே நிறைய பேர் எப்படி இருக்காங்கன்னா, மன்மத் பரமத்தெல்லாம் கலந்து வாழ்வாங்க, ஸ்ரீமத்தையும் ஃபாலோ பண்ணுவாங்க, ஆனால் வாழ்க்கையில் எந்த மாற்றமும் வரல அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், சாத்வீக உணவு இது சாப்பிடணும், ஆனால் இவங்க நான்வெஜ்லாம் சாப்பிடுவாங்க. எங்கிட்டயே வந்து ஒரு ராஜயோகி சொல்லியிருக்கிறாரு, என்ன சொல்லியிருக்காரு, நான் இன்றைக்கும் நான்வெஜ்லாம் சாப்பிட்றேன், எனக்கு பிடிச்சிருக்கு நான் சாப்பிட்றேன், ஆனால் நான் சிவபக்தன் தான், சிவபக்தன்ற பேரில் என்னை யாரும் அடிச்சுக்கவே முடியாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஸ்ரீமத் ஒன்று சொல்லுது, சாத்வீக உணவு சாப்பிடுங்கன்னு சொல்லுது, இவர் வேற ட்ராக்ல போறாரு, ஆனாலும் இவர் வந்து பக்கான்னு நினைக்கிறார். அடுத்தது வெங்காயம் பூண்டு தவிர்த்துக்கங்க, உங்க யோகா நிலை நல்லா இருக்கும்ன்றார் பரமாத்மா. அது என்னது, வெங்காயம் பூண்டும் வெஜிடேரியன் ஃபுட்டு தானே, அது சாப்பிட்டா என்ன அப்படின்னு ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்பாங்க. அப்போ இவங்க மனநிலை வந்து டிஸ்டர்ப்டாக தான் இருக்கும். ஏன்னா சொல்றது இறைவன். அப்போ நம்ம எப்படி வாழ்றோம்? அவர் ஒரு வழி சொல்லுவார், நான் இப்படி தான் போவேன். அவர் ரைட்டில் வாழ்றோம், நம்ம லெஃப்டில் தான் போவோம்னுவோம். லெஃப்ட்லேயும் போவோம், ஆனால் சத்தியுகத்தில் இருக்கிற தேவதை வாழ்க்கை போகணும்னு ஆசைப்படும். அப்போது அப்பிராப்தி தான் வாழ்க்கையில் கிடைக்கும். ஏன்னா நம்ம ஒழுக்கமாக இல்லை. அமிர்த வேளையில் எழுந்து பரமாத்மாவை அன்பா நினைவு பண்ணணும், ஆத்மான்ற உணர்தலோட பண்ணணும் அப்படின்னு சொல்கிறோம். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, அமிர்த வேளையில் எழுந்துக்கிறாங்க, இறைவன்ட்ட உட்கார்றாங்க, அந்த டைமில் தூங்குறாங்க. இல்லை எண்ணங்களால் ஊர் சுற்றினே இருக்காங்க, இறைவனை கனெக்ட் பண்ணுறதில்ல. இறைவனை நினைவு பண்ணுறேன்னு சொல்லிட்டு அந்த ரெட் லைட்டை மட்டும் உரைச்சு பார்க்குறாங்க. அதை தாண்டி அவங்க சாந்தி தாமத்துக்கு போகிறது இல்லை. எதுவுமே சரியாக பண்ணலை, ஆனால் எனக்கு வந்து பிராப்தி கிடைக்கல, திருப்தி கிடைக்கல அப்படின்னு புலம்பிட்டு இருக்காங்க. அதுவும் சரி கிடையாது. ஸோ எங்கெல்லாம் நம்ம ஓட்டை இருக்குன்னு செக் பண்ணி நம்ம நம்ம நம்மளை ஃபைன் டியூன் பண்ணிகிட்டே இருக்கணுங்க. இப்போ ஸ்கூல் படிக்கிற பசங்க இருக்காங்களே, எக்ஸாம் எழுதுறாங்க, நூற்றுக்கு எக்ஸாம் எழுதுறாங்க, எண்பது மார்க் தான் எடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க. என்ன செக் பண்ணோம்? இருபது மார்க் ஏன் வரலன்னு செக் பண்ணோம்ல. அஞ்சு மார்க் எழுதுன தப்பு பண்ணோமா, பத்து மார்க்கில் தப்பு பண்ணோமா, ரெண்டு மார்க்கில் தப்பு பண்ணோமா, ஒரு மார்க்கில் தப்பு பண்ணோமா கண்டுபிடிச்சி எங்கே தப்பு நடக்குதுன்னு தெரிஞ்சு அதுக்கு ஹோம்ஒர்க் பண்ணி அடுத்த வாட்டி எண்பது வாங்கணும், எண்பத்தஞ்சு வாங்குவோம், தொண்ணூறு வாங்குவோம், முயற்சி பண்ணணும். இப்படி ஹோம்ஒர்க் பண்ணணும்ல. அதே மாதிரி அமிர்த வேலை ஏன் ஒழுங்காக வரல, ஏன் தப்பு தப்பாக பண்ணுறோம்? சில பேருக்கு இன்றைக்கும் கமெண்ட்ரி கேட்டால் தான் அமிர்த வேலை பண்ண முடியும், இன்றைக்கும் மியூசிக் போட்டால் தான் பண்ண முடியும், இப்படி தான் இருக்காங்க. இன்றைக்கும் அந்த லைட் இருந்தால் தான், பாபா லைட் இருந்தால் தான் பண்ண முடியும். இப்படி நிறைய இதெல்லாம் இருந்தால் தான் அவரால் பண்ண முடியும். அப்படின்னு என்ன நிறைய ஓட்டம் இருக்குன்னு அர்த்தம். ஓகே, இந்த அப்பிராப்திக்கு இதுதான் காரணம். இந்த நாலேஜை ஒழுங்காக ஸ்வீகாரம் பண்ணாதனாலையும் ஒழுங்காக ஃபாலோ பண்ண நிறைய எதிர்பார்ப்பு, நிறைய எதிர்பார்ப்பும் தோல்விக்கான காரணம். Where there is expectation there is loss. இது ஒன்று புரிஞ்சுக்கணும். பரமாத்மாவே சொல்றாரு, இந்த சங்கமம் மட்டும் எப்படி இருக்கணும்னா, ஸ்ரீராமன் மாதிரி நீங்க பணக்காரனா இருந்தாலும் ராஜாவா இருந்தாலும் இந்த நேரத்துல ஸ்ரீராமன் காட்டுல எப்படி இருந்தாலும் அந்த மாதிரி எளிமையா இருக்கணும்ன்றார். நீங்க ரொம்ப பந்தா லைஃப் எல்லாம் வாழ்ந்தீங்கன்னா உங்களுக்கு அரசியல்வாதிங்க உங்க பைசா எடுத்துன்னு போயிடுவாங்க, இன்கம் டேக்ஸு ரைடு அது இது நடக்கும், சொந்தக்காரங்க வந்து நிற்பாங்க, காசு கொடு அது கொடு இது கொடுன்னு, உங்க சொந்த பசங்களே உங்கள்கிட்ட சொத்தை எழுதி கொடுன்னு சொல்லி வருவாங்க. இப்படி ஏகப்பட்ட பிரச்சனை பிரச்சனை பண்ணுவாங்க. நீங்க சிம்பிளா வாழ்ந்தீங்கன்னா யாரும் உங்களுக்கு தேடி வரமாட்டாங்கல்ல இருக்கிறதுல வாழ்க்கை நடத்துனீங்கன்னா. ஓகேவா? ஸோ இந்த புரிதல் இருக்கும். அடுத்தது நம்ம வாழ்க்கையில இப்போ பாருங்களேன், நான் வந்து ஒரு பதினஞ்சு வருஷமா ப்ராக்டிஸ் பண்றேன். என் கடனை ஃபுல்லாக அடைச்சிட்டேன்னா இல்லை, இனியும் நாலு பேங்க்ல கடன் இருக்கு. பஞ்சாயத்து பண்ணி ஒரு ஆளுக்கு ஒரு ஐம்பதாயிரம் கொடுத்து இனியும் ரெண்டு லட்ச ரூபா கொடுத்தா தான் பிரச்சனை விட்டு வெளியே வர முடியும். அப்படி வந்து நான் எல்லா கடை விட்டு வெளியே வந்துட்டேன். ஆனால் இந்த பதினஞ்சு வருஷத்துல நான் கற்றுக்கிட்ட ஒரு பாடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக இனிமேல் கடன் வாங்குவானடா சாமி, ஏற்கனவே இந்த நாள் இருக்கா அதோட முடிச்சுப்போம், புதுசாக வாங்கவே கூடாது. பட்னி இருந்தாலும் பரவாயில்ல, செத்து போனாலும் பரவாயில்ல, மருந்து வாங்க காசு இல்லை அதனால சாவேனா பரவாயில்ல அப்படின்னு இருக்கிறதுனால இந்த வெறும் இருக்க புதுசாக வர வேண்டிய கடனை தவிர எனக்கு வேற எதுவுமே கிடையாது. இது ஒரு பெரிய ஒரு புரிதல். நம்ம யாரை திருப்திப்படுத்தவும் வாழலை, கடன் இல்லைன்னா ஜாலியாவது வாழலாம். அந்த ஒரு புரிதல் எனக்கு வந்திருக்கு, புரியுதுங்களா? ஸோ இந்த பாடம் வந்ததே எனக்கு நல்லதுன்னு சொல்கிறேன். இப்போ என்னோட ஃப்ரெண்ட்ஸில், ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ்லேயும் சரி, காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ்லேயும் சரி, எனக்கு தான் இருக்கிறதுலே கடன் கம்மி. ஏன்னா நான் புதுசாக வாங்குறது இல்லை. ஒவ்வொருத்தருக்குமே என்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே எழுதி சொல்லிடலாம், கோடிக்கணக்கில் கடன் இருக்கு. அப்படியே வீடு ப்ராப்பர்ட்டி வாங்கியிருப்பாங்க, மாதம் இருபத்தஞ்சாயிரம் ஐம்பதாயிரம் அப்படின்னு இஎம்ஐ கட்டிட்டு இருக்காங்க. பெரிய பாரத சம்மந்தம் இருக்காங்க. அப்படி பார்த்தா எனக்கு அந்த பாரமே கிடையாது. அப்போ நான் கொஞ்சம் வெளியே தான் வந்திருக்கேன். நான் ஏன் வருத்தப்படுறேன்? இனியும் அந்த நாலு கார்டு இருக்கே, அந்த பிரச்சனை இருக்கே, வந்து போறாங்களே, அதுதான் பிரச்சனையாக போதே தவிர வேற இல்லைன்னா ப்ராப்ளமே கிடையாது. அடுத்தது திரும்பி பார்க்குறேன்ல, இந்த பதினஞ்சு வருஷத்துல, இந்த பதினஞ்சு வருஷம் நான் கடந்து வந்திருக்கேன்ல, அது ஒவ்வொரு நாளும் நான் கடந்து வந்ததுக்கு அவருக்கு நன்றி சொல்லணும். அந்த டெய்லி உலகமே பாருங்க, என்ன வேணா நடக்கலாம். இப்போ ஒரு நியூஸ் நான் படித்தேன், ஜூலையில், நம்ம இப்போ வீடியோ போடும்போது ஏப்ரலில் இருக்கோம், ஜூலையில் ஜப்பானில் ஒரு சுனாமி எதிர்பார்க்குறாங்க. அப்படி வந்தால் லட்சக்கணக்கான மக்கள் வந்து வீடுகளை இழந்துருவாங்க, ஆயிரக்கணக்கானவங்க இறந்து போயிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து வாங்கா அப்படின்னு சொல்லி ஒரு ஃபியூச்சர் டெல்லிங் சொல்கிற அவங்க சொன்னது ஒன்று, ஒரு சப் சப்ஜெக்ட் அது. அப்போ யாரோ சொல்கிறாங்க இதே நடக்குமான்னு. இதே இது இவங்களும் சொல்கிறாங்க, சயின்டிஸ்ட்டும் சொல்கிறாங்க. சயின்டிஸ்ட் என்ன சொல்றாங்க, எல்லாம் நூறு வருஷத்துக்கும் ஜப்பானுக்கு இந்த மாதிரி நடக்குது, அப்படி பார்த்தா நூறு வருஷம் ஆயிடுச்சு, அதனால இப்போ நடக்கணும் அவங்களும் சொல்கிறாங்க. இப்போ சயின்ஸும் அதை தான் சொல்லுது, ஒரு அஸ்ட்ராலஜரும் அதான் சொல்கிறாரு. ஓகேவா? ஸோ கலிகாலம் அப்படி இருக்கு, அப்படியே என்ன சொல்றது, பயப்படுத்துற மாதிரி இருக்கு. இதுக்கிடையில நம்ம வாழ்க்கை ஏதோ ஸ்மூத்தாக போகுது அப்படின்னு நினச்சி சந்தோஷப்படுறோம். நான் இவ்வளோ இதுலேயும் பிராப்திக்காக என்ன நான் செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லிடுறேன். இதை உங்களுக்கு விருப்பப்பட்டா நீங்களும் பண்ணி பாருங்க. அமிர்த வேளையில பரமாத்மா கனெக்ட் பண்ணும்போது இந்த விஷயங்களெல்லாம் சேர்த்து சொல்லுவோம். ஒன்று அமிர் பகவத்கீதை, ஸ்ரீமத் பகவத்கீதை பக்தியில் இருக்கிறது என்ன சொல்லுதுன்னா, எது நடந்திருக்கிறதோ நன்றாகவே நடந்திருக்கு, எது நடந்து கொண்டிருக்கிறதோ நன்றாகவே நடக்கிறது, எது நடக்க போகிறதோ நன்றாக. அப்போ நாடகம் நல்லது. ஸோ அது ஃபர்ஸ்ட் அக்செப்ட் பண்ணிக்க, நாடகம் நல்லது, நேற்று நல்லது, இன்னைக்கும் நல்லது, நாளைக்கும் நல்லது. நம்ம பர்சனல் லைஃப்ல என்ன வேணா நடக்கட்டும், ஏதோ ஒரு நல்லதுக்கு வந்திருக்கு, அது இன்னைக்கு புரியல, அப்படி புரிஞ்சுக்கோங்க. ஒன்று அது. ரெண்டாவது, பரமாத்மா சொன்னாரு, என்ன நடந்தாலும் சரி கவலைப்படாதீங்க.
என்ன நடந்தாலும் சரி, அதுல ஏதோ நன்மை இருக்குன்னு மட்டும் நினைங்க. அதே மாதிரி என்ன நடக்குமோ அப்படின்னு பயப்படாதீங்க, எல்லாம் நல்லபடியாக நடக்கும்னு நினைங்க. அடுத்தது ஒரு நாலு நம்பிக்கை இருக்கும். எனக்கு என் மேலே நம்பிக்கை இருக்கணும், என்னோட இறைவன் மேலே நம்பிக்கை இருக்கணும், இந்த டிராமா மேலே நம்பிக்கை இருக்கணும், என்னுடைய பரிவார் மேலே நம்பிக்கை இருக்கணும். ஓகே, பரமாத்மா சொல்றார் ஒவ்வொரு ராஜ்யமும் கவலையற்ற மகாராஜாவா இருக்கணும் அப்படின்றார். அது எப்போ கவலையற்ற மகாராஜா இருக்க முடியும்னா நம்பிக்கை இருக்கணும், இந்த டிராமா மேலே நம்பிக்கை இருக்கணும், இந்த நாலு பேர் மேலேயும் நம்பிக்கை இருக்கணும். எனக்கு வந்து ராஜ இந்த இது இருக்கு இல்லையா, நான் இது பார்த்தேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, ஜாதகம் பார்த்தேன், நாடி ஜோதிடம் பார்த்தேன்னு சொன்னாங்க. அதில் எனக்கு கடன் கஷ்டம்லாம் வரும்னெல்லாம் சொல்லியிருந்தாங்க. கடைசியாக முடிக்கும் போது சொன்னா நீங்கள் காலத்தின் மிகைதன அதிபனாகி அப்படின்னாங்க. அப்படின்னா காலத்தின் மிகைதன அதிபன்னா பணக்காரனா இருப்பீங்க அப்படின்னு. அது இப்போ அதுக்கு ஒரிஜினல் அர்த்தம் நான் புரிஞ்சுக்கிறேன். அதாவது தெய்வீக குணங்கள், தெய்வீக கலைகள், அஷ்டசக்திகள் நிறைஞ்சிருந்தாவே நான் இங்கே ராஜா தான். அதெல்லாம் நான் டெய்லி கற்றுக்கிறேன் இல்லையா, அப்போது நான் காலத்தின் மிகுதன அதிபன் தான். இதுதான் ஒரிஜினல் அர்த்தம். அது நமக்கு புரியறதுக்கு இத்தனை வருஷம் ஆயிடுச்சு. சரியா? இந்த பார்வையை பார்க்கணும், அப்பதான் நீங்க திருப்தியா இருப்பீங்க. ஸோ இந்த ராஜயோக நாலேஜ் எடுக்க வந்தவங்க புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன, இங்க என்ன கிடைக்கும் என்ன கிடைக்காது, அது கிளியரா இருக்கும். நீங்க தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. லட்சக்கணக்கில் கடன் இருக்குன்னு வச்சுக்கோங்க, சிவன் வந்து உங்களுக்கு கடன் அடைப்பார்? கிடையவே கிடையாது, கிடையவே கிடையாது. புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, உங்களுக்கு ராஜயோகம் நாலேஜ் கிடைக்கும், அஷ்ட சக்திகள் கிடைக்கும். அக்ஷ சக்திகள் கிடைக்கும் போது நல்ல சிந்தனை வரும். நல்ல சிந்தனை வந்தால் எப்படி இதை டேக்கிள் பண்ணலாம், எப்படி இதை விட்டு வெளியே வரலாம், ஐடியாஸ் வரும். நல்ல நல்ல பிஸ்னஸ் ஐடியாஸ் வரும். அந்த பிஸ்னஸ் ஐடியா எக்ஸிக்யூட் பண்ணுவீங்க, அதனால பைசா வரும், அதனால நீங்கள் கொண்டு போய் கடன் கட்டுவீங்க, அப்படி முடிப்பீங்க. இதுதான் கரெக்டு, இதுதான் நடக்கும். ஸோ இறைவன் வானத்தை பொத் அப்படியே இதில் அங்கேருந்து பைசாவாக கூட்டுவார் அப்படிலாம் கிடையாது. இங்கே வந்து ரியாலிட்டி தான், ப்ராக்டிக்கலான சொல்யூஷன்ஸ் தான் கிடைக்கும் ராஜயோகத்தில். உலகத்துக்கே கிடைக்காத அமைதி நமக்கு கிடைக்கும், ராஜயோகிக்கு கிடைக்கும். அது டவுட்டே கிடையாது. ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், நல்லா யோகா பண்ணணும். நல்ல யோகா பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த அதீந்திரிய சுகம் கிடைக்கும். அதீந்திரிய சுகம்ன்றது ஆத்மா அடையக்கூடிய ஒரு பரவச நிலை. அது கிடைக்கும் போது உங்களுக்கு இந்த லௌகீகத்தில் எதுவுமே தேவைப்படாது. சரியா? அப்போ ஆத்மாக்கள் அவங்க ஏதாவது இழந்துட்டாங்க, பிராப்தி கிடைக்கல அப்படின்னு ஃபீல் பண்ணால் நிறைய இடத்துல ஓட்டை இருக்குன்னு அர்த்தம். ஓகேவா? அமிர்தவெளி யோகா பண்றாங்க, ஆத்மா ஃபுல்லாக சார்ஜ் பண்றாரு பரமாத்மா. பரமாத்மாவுக்கு வந்து இது கிடையாதுங்க, பார்ஷியாலிட்டிலாம் கிடையாதுங்க. சுரேஷ்க்கு நான் கொடுப்பேன், ரமேஷ்க்கு நான் தரமாட்டேன், இப்படி இருக்கிற ஒரு இறைவன் கிடையாது. எட்நூறு கோடி ஒரே மாதிரி தான். அமிர்த வேலை கனெக்ட் பண்ண எல்லாருக்கும் ஆத்மா ஃபுல்லாக நினைச்சு ஏன் இல்லை? அவ்வளோ ஓட்டை, அவ்வளோ லீக்கேஜஸ். லீக்கேஜஸ் எப்படி வருது? காமம், கோபம், அகங்காரம், பற்று, பேராசை எல்லாம் எப்படி வருது? எப்படி வருதுன்னா நமக்கு வந்து அந்த புரிதல் கம்மி, ஆத்மாவோட சார்ஜ் ஒழுங்காவே ஆகலை. அதில் ஒரு விஷயம் இந்த சாத்விக உணவு கூட தான். சாத்விக உணவு சாப்பிட்றதுல, அப்புறம் வந்து அந்த வெங்காயம் போட்டு தவிர்க்கிறதுல, இதுலெல்லாம் நிறைய சூட்சமும் இருக்குது, இல்லாமல் நான் சொல்லலை. அவர் அதை நம்ம ஏற்றுக்கணும். முடிஞ்ச வரைக்கும் ஸ்ரீமத் பக்கம் மட்டும் போகணும். இந்த மன்மத்தும் பரமத்தும் கட் பண்ணணும். நம்ம இன்னைக்கும் மூணு கால் வச்சிடறோம். ஒன்று வந்து மன்மத், பரமத், ஸ்ரீமத். மூணு வழியில போயிட்டு நம்ம கரெக்டான டெஸ்டினேஷன் போயிட முடியுமா? கிடையாது இல்லை. ஸோ இந்த பிராப்தி கிடைக்கல, ஃபீலிங் லாஸ்ட் இப்படியெல்லாம் சொல்கிறவங்க தாங்கள் செய்யக்கூடிய இதை எங்கேயோ தப்பு பண்ணுறோன்றது கண்டுபிடிங்க, அதை ஃபிக்ஸ் பண்ணுங்க, சரியாயிடும். வீடியோ பார்க்குற நீங்கள் இந்த ஆத்மாவுக்கு ஆறுதல் தர மாதிரி வேற என்ன நியாயமான பாயிண்ட்ஸ் தர முடியும் அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் போட்டிங்கன்னா நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்ச லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.